வணக்கம் ஆண்டர்பிரனர்ஸ். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்ணில் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கேட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் பயங்கரமாக போச்சுன்னு சொல்லலாம்.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஸோ உங்களை மாதிரி தான் நானும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பண்ண போகிறோம். ஸோ இனிமேல் வந்து நேரத்தில் எந்திரிக்கணும், ஹெல்த்தியாக வந்து சாப்பிடணும், ஜிம்முக்கு போகணும், அது இதுன்னு ஏகப்பட்ட பிளான்ஸ் வந்து பண்ணேன். அப்படியே ஒரு பன்னெண்டு மாதம் கழிச்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா இதெல்லாம் நடந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடந்திருக்காது, நடக்கலை. ஏன் அப்படின்னா அதை ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணவே இல்லை. ஸோ இது பண்ணணும் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் மந்த் ஜனவரி மாதம் இருந்த ஒரு வேகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேடாக ஃபேடாக பிப்ரவரி மார்ச்லலாம் அதை கண்டினியூ பண்ண முடியல. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஜனவரி மாதமே அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ இந்த ப்ராப்ளம் எதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியல, ப்ரொடக்டிவாக இருக்க முடியல, ஹெல்த்தியாக இருக்க முடியல, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனைகளை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ட்ராக் பண்ணுறதுக்கு, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பேங்க்கை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு, பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அண்ட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் phone screen usage time tracker வந்து இருக்குது. பட் ஆனால் நம்ம லைஃப்பை ட்ராக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ட்ராக்கருமே கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு ஹேபிட் ட்ராக்கர், ஸ்லீப் ட்ராக்கர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிளான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து நான் எனக்கு பர்சனலாக பண்ணக்கூடிய விஷயமா இருந்தது. அதை உங்களோடையும் ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வந்து ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹேபிட் ட்ராக்கர் பில்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வாங்கின பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு நோட் ஒன்று வாங்கியிருந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு அந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸாக போட்டிருக்கோம். ஸோ இந்த நோட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். பட் அமேசானில் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் தான் வந்து பண்ணுறது இன்னும் பெட்டராக ஈஸியாக இருக்கும், இது வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பண்ண தப்பில் பல மிஸ்டேக்கில் ஒரு முக்கியமான மிஸ்டேக் என்னென்னா இதை சைஸை வந்து நான் தெரியாமல் சின்ன நோட்டாக வந்து வாங்கிட்டேன். ஸோ அதனால் இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு வேறு ஆர்டர் போட்டாலும் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டைமுக்குள்ளே வரல. ஸோ அதனால் ஒரு ஹேபிட் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஒரு டிசைன் பண்ணி அதை வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா ஹேபிட் ட்ராக்கர்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த மந்த்துக்கானது அப்படிங்கிறது ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்னு போட்டிருக்கு. அண்ட் இந்த சைடு வந்து என்னென்ன ஹேபிட்ஸை நம்ம ட்ராக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காலமும், டேட் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்ம இதை பண்ணுறோமா அப்படின்னு ட்ராக் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸாக வந்து செக் பண்ணி வச்சிருக்கோம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ட்ராக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எல்லாமே ஆன்லைன்லேருந்து எடுத்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணது தான். ஸோ நீங்களும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்லீப் ட்ராக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து டே, ஸோ ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இங்கே வந்து அஞ்சு பிஎம்ல இருந்து நைட்டு பன்னெண்டு பிஎம் வரைக்கும் டைம் வந்துருக்கு. ஸோ நம்ம வந்து ஒன்றாம் தேதி நைட் என்ன எத்தனை மணிக்கு தூங்குறோம், ரெண்டாம் தேதி எத்தனை மணிக்கு காலையில் எந்திரிக்கிறோங்கிறத முதற்கொண்டு நம்ம இங்கே எழுதலாம். அண்ட் இதில் வேறு ஏதாச்சும் டோட்டல் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப் இங்கே கால்குலேட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து ஏதாவது இந்த இடத்துல எழுதணுமா, ஏன் தூங்கலை, வந்து ஏன் லேட்டாக தூங்கியிருக்கோம், எதனால் சீக்கிரமாக தூங்கியிருக்கோம், இந்த மாதிரி என்ன விஷயங்கள்ங்கிறத இந்த இடத்துல நோட் பண்ணிக்கலாம்னு இந்த சைடு ஒரு காலம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது ரெண்டு தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உங்களுக்கு ஆப்டிமைஸ் பண்ண போகிறேன். உங்கள் முன்னாடி இதை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு எப்படி யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஜனவரி மந்தோடது. ஸோ இதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹேபிட்ஸை வந்து எழுத போகிறோம். நான் ஒரு பத்து ஹேபிட்ஸை வந்து எழுத போகிறேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா no coffee or tea. So அன்றைக்கி காஃபி ஆர் டீ குடிச்சிருந்தேன் அப்படின்னா இதில் வந்து மார்க் பண்ண மாட்டேன். காஃபி ஆர் டீ குடிக்கல அப்படின்னா இதில் வந்து மார்க் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்னே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் நிறைய காஃபி குடிப்பேன், நிறைய டீ குடிச்சிட்டு இருந்தேன். பட் அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மேஜர் ஃபஸ்ட்டு டாஸ்க்காக இருந்தது. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் ஆர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம எக்ஸசைஸ்னு போட்டுக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நோ ஜிபே ஆர் யூபிஐ. இந்த யூபிஐ பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத கட்டுக்கடங்காமல் செலவு பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஃபீல் ஆகிட்டே இருந்தது. நான் லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக கொஞ்சம் கேஷ் வச்சு நான் எந்த அளவுக்கு யூபிஐ டிபெண்ட் பண்ணி வச்சிருக்கேன்னா என்கிட்ட வேலட் பர்ஸே கிடையாது, கார்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்லி இந்த ஃபோன் தான். ஃபோனில் மட்டும்தான் நான் யூபிஐ பேமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து பண்ணுறேன். இது லாஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதை கம்மி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசம்பரில் நவம்பர் அண்ட் டிசம்பரில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம கையிலேருந்து காசு எடுத்து கொடுத்து செலவு பண்ணுற பொழுது கண்டிப்பாக நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. நிறைய பணத்தை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ அடுத்தது நாலாவது டெய்லி ஒன் ஃப்ரூட். ஏதாவது ஒரு பழம், ஒரு ஆப்பிளோ ஆரஞ்சோ. நான் ஃப்ரூட் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகும்னு வச்சுங்களேன். பெருசாக நான் ஃப்ரூட் சாப்பிட்றதில்ல. ஸோ அதை வந்து சாப்பிடணுங்கிறது ஒரு இது. அண்ட் அடுத்தது நோ ஜங்க் ஃபுட். கடையில் சாப்பிடக்கூடிய பரோட்டாலேருந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லேருந்து எல்லாத்தையுமே. ஸோ நோ ஜங்க் ஃபுட் அப்படிங்கிறத வந்து ஸோ இது எல்லாமே பர்சனலாக ஹெல்த் ஓரியன்டான விஷயங்களாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ட்ராக் பண்ணுறோம். அடுத்து ஆறாவது, பர்சனலி எனக்கு நான் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்களில் வந்து முக்கியமாக நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் வந்து அட்லீஸ்ட் டெய்லியும் ஒரு வீடியோவாவது நான் பேசணும், நான் வந்து வீடியோ மேக் பண்ணணும். அது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் முந்நூற்றறுபத்தஞ்சு வீடியோஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுவேன்னு நினச்சேன். பட் ஆனால் பண்ண முடியல. பட் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பண்ணுறோம். டெய்லி ஒன் வீடியோ வந்து ஷூட் பண்ணுறோம். ஆப்வியஸ்லி அதை வந்து நம்ம ப்ரொஃபஷனே அதுதான் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து அதை நம்ம பண்ணியே ஆகணும். எனக்கு ஃபாரின் லாங்குவேஜஸ் மேலே வந்து ரொம்ப ஒரு லைக் அது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக எனக்கு என்னோடய சைனா ட்ரிப்க்கு அப்புறம் எனக்கு வந்து எனக்கு சைனீஸ் கற்றுக்கணும், ஜாப்பனீஸ் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ let see அது வந்து பண்ண முடியுதா அப்படின்னு வந்து பார்ப்போம்.
லேர்னிங் அப்படிங்கிறத வந்து இது போட்டிருக்கேன். அதில் குறிப்பாக நான் சொல்கிறது வந்து லாங்குவேஜஸாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு காலம் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது சின்ன சின்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு thirty minutes to fifty minutes நம்ம இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி அதுக்கான ஒரு கலெக்டிவ் க்ரோத்தாக இருக்குங்கிறத வந்து நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு ஒரு காலம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் ஃபேஸ் பண்ண ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், பட் ஆனால் பிஸியாக இருக்க மாதிரி இருக்குது, பட் ஆனால் ப்ரொடக்டிவாக இருக்க முடியல அப்படிங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த தடவை வந்து ப்ரொடக்டிவாக இருக்கணும், ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் வந்து ஒர்க் பண்ணணும், வேறு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட்டடாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து கான்ஷியஸாக வந்து இருக்கிறேன். ஸோ அது வந்து எண்ட் ஆஃப் the டே இன்றைக்கி நைட்டு வந்து நான் இதெல்லாம் மார்க் பண்ணும்போது இது பண்ணியிருக்கேன் பண்ணல நமக்கு தெரியும் இல்லையா? இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக ட்ராக் பண்ண போகிறோம். Two to four hours of work, இது வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய விஷயமா வந்து பார்க்குறேன். ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் ப்ராப்பராக ஒர்க் பண்ணோம்னாலே இன்றைக்கி அன்றைக்கி வேலை வந்து கரெக்டாக முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ராக் பண்ணுறோம். ஸோ ஒன்பதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் நெட்வொர்க்கிங். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர்ட்டையாவது புதுசாக ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது வந்து நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். See apart from business, content creation இதெல்லாம் தாண்டி புதுசாக ஒருத்தர்கிட்ட பேசணும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரு டெய்லியுமே ஒருத்தர்கிட்ட பேசினா முந்நூற்றறுபத்தஞ்சு பேரை வந்து நமக்கு தெரியும். அவங்கள்ட்ட இருந்து முந்நூற்றறுபத்தஞ்சு விஷயத்தை கற்றுக்கலாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு செக்மெண்ட்லேருந்து நமக்கு பிஸ்னஸஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு லெசனாவது ஒரு அவங்க வந்து சொல்லி தருவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் நிறைய பாட்காஸ்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ஒரு பாட்காஸ்ட் வந்து ஒரு கார்ட்போர்டில் வந்து ஃபர்னிச்சர் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோஸ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவரை மீட் பண்ணும்போது ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஐம் குட்னுலாம் சொல்லிட்டு are you happy அப்படின்னு கேட்டார். ஸோ are you happy அப்படிங்கும் பொழுது ஒரு செகண்ட், ஏன்னா ஒரு இடத்துல நம்ம ஸ்டன் ஆகி நிற்போம் இல்லையா, ஒரு ஸ்டக் ஆகி நிற்போம் இல்லையா. Are you happy அப்படின்னோடனே எனக்கு ஒரு நிமிஷம் என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. நான் இப்போ திடீர்னு யாராவது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, how are யூன்னு கேட்குறதுக்கும் are you happy அப்படின்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கான பதில் தெரியல, நம்ம உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்குமாங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்க வச்ச விஷயமா இருந்தது. ஸோ இந்த இது வந்து அவரை மீட் பண்ணனால நான் செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்ததுங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் இந்த இதனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு பீப்புளை வந்து டேரெக்டாக மீட் பண்ணியோ அல்லது வந்து ஃபோன்லேயோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்காக இல்லை ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து புதுசாக ஒருத்தர்கிட்ட பேசணும். நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறத மேஜராக வந்து ஒன்று மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது பத்தாவது ரொம்ப முக்கியமாக நம்ம ட்ராக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராக்கரை பக்காவாக டெய்லியும் ட்ராக் பண்ணணும். Daily tracking.
ஆப்வியஸ்லி இதில் ட்ராக் பண்ணியிருக்கமா இல்லையான்னு தெரியும். இப்போ நேற்று நான் என்ன பண்ணேன்னு நான் நாளைக்கு கூட அப்போ இன்றைக்கி கூட நான் போடலாம். பட் அந்த மாதிரி இல்லாமல் டெய்லியும் வந்து இதை வந்து ட்ராக் பண்ணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த பத்து விஷயத்தை வந்து பண்ணாலே முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பண்ணும் பொழுது நான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து மேக் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து எனக்கு எனக்கு தேவையான விஷயங்களை வந்து நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு நீங்களே கூட உங்களுக்கு என்ன ரிலேட்டபுளாக இருக்கோ. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்மோக் பண்ணுவாங்க, சிகரெட் ஸ்மோக் பண்ணக்கூடாது, அல்ல வந்து ட்ரிங்க் பண்ணக்கூடாது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோஷியல் மீடியா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஆப்வியஸ்லி நான் ரொம்ப சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எழுதணும். பட் என்னோட ப்ரொஃபஷன் ஆகிட்டனால அதை நான் எழுதுனேன்னா எனக்கும் <laughs> வேலை இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அதை பண்ணலை. சரி, நான் இன்னும் நிறைய எழுதலாம். டெய்லி ஒரு பேஜ் புக்கு படிக்கணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும், அல்லது வந்து business ரிலேட்டடாக ஏதாவது விஷயங்கள் கற்றுக்கணும், மாதிரி நிறைய எழுதலாம். பட் எனக்கு தேவையாப்பட்ட விஷயங்கள் நான் இதை பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணாத விஷயங்களை வந்து இந்த இடத்துல வந்து ட்ராக் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ பத்து விஷயத்தை வந்து நம்ம ட்ராக் பண்ண போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றுலேருந்து. ஸோ அதை நம்ம எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றாந்தேதி ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோமே. நீங்கள் ட்ராக் பண்ணக்கூடிய டேவோட நைட் ஆகிடுச்சு. ஸோ அன்றைக்கி நைட் ஒம்பது மணி பத்து மணிக்கு வந்து இதை வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி டீ காஃபி குடிச்சிருக்கோமா? நான் இன்றைக்கி டீ காஃபி குடிக்கல. ஸோ அதனால் இந்த இடத்துல மார்க் பண்ணிடுறோம். குடிச்சிருந்தா நான் அந்த இடத்துல மார்க் பண்ண மாட்டேன். எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேமா? இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணலை. ஜிபே ஃபோன் போ ஃபோன்பே யூஸ் பண்ணாமல் இருக்கமானா இன்றைக்கி நான் யூஸ் பண்ணலை இது வரைக்கும். டெய்லி ஒன் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கமான்னு கேட்டால் நான் சாப்பிடலை. ஜங்க் ஃபுட் சாப்பிடாமல் இருந்திருக்கேனான்னு கேட்டால் சாப்பிட்ரு சாப்பிடலை. அண்ட் டெய்லி ஒரு வீடியோ, ஆப்வியஸ்லி இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, ஸோ கண்டிப்பாக வந்து டெய்லி ஒரு வீடியோ. அண்ட் லேர்னிங், நான் இன்றைக்கி லாங்குவேஜஸ்க்கு ஏதாவது நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பாக இல்லை. And two to four hours of work பண்ணியிருக்கேனான்னு கேட்டால் இன்னும் இன்றைக்கி நாள் முடியல, நான் இன்றைக்கி ஷூட் பண்ணுற டைம் இன்னும் முடியாதனால ஆப்வியஸ்லி டூ ஹவர்ஸ்னால் கண்டிப்பாக வந்து இதை போடலாம். Two to four hours of ஒர்க்கை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நெட்ஒர்க்கிங் பண்ணியிருக்கேனா இல்லை. டெய்லி ட்ராக்கிங் பண்ணியிருக்கேனா இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் மார்க் பண்ணிட்டே போகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சும்மா உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபில் பண்ண ஃபில் பண்ண ஃபில் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதம் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணலை, நம்ம எங்கே இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஜனவரி எண்டில் வந்து நம்மளால் ட்ராக் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா sleep tracker. So sleep tracker வந்து இன்றைக்கி நிறைய ஃபோன் ஆப்ஸ்லேயே வந்து இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ஏன் மேனுவலாக இதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, சி நம்ம எழுதுகிறோம் இல்லையா, அட்லீஸ்ட் வந்து நம்ம எழுதும்போது தான் நம்ம மைண்டுக்கு வந்து அது உரைக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஹார்டான வேலை சொல்ல போனால் அது அப்போ தான் மண்டைக்கு உரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீக்கிரம் தூங்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குறிக்கோளாக இருக்குது. ஸோ இது வந்து நிறையா ஸ்க்ராலிங், லைக் இன்ஸ்டாகிராமில், யூடியூப் ஷார்ட்ஸில் எல்லாமே ஸ்க்ரால் பண்ணிட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டு மினிமம் என்னோட இப்போ ஸ்லீப் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு தான் மினிமம் வந்து தூங்குறேன். காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே ஆகிடுது. ஸோ ஸ்லீப் சைக்கிளே வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு. இதை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் முக்கியமாக இந்த ஸ்லீப் ட்ராக்கரே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இதில் வந்து எப்படி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைட் டேட் இருக்குது. இதில் அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி நைட்டு ஈவினிங் அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி அப்படியே ஆரம்பித்து விடிகாலையில் one A M, two A M, three A M, four A M, five ஏஎம்லேருந்து twelve PM வரைக்கும் இருக்குது. அதாவது இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து அடுத்த நாள் மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே டைம்ஸ் இருக்குது. நம்ம இதை வந்து மென்ஷன் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒன்றாந்தேதி, ஓகேவா? இன்றைக்கி ஒன்றாந்தேதி நம்ம எத்தனை மணிக்கு தூங்கணும், ஜனவரி ஒன்று நம்ம எத்தனை மணிக்கு தூங்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே பதினோரு மணிக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். ஸோ இது வந்து தூங்கின டைம். இதுவே வந்து நம்ம ஜனவரி ஒன்றாந்தேதி வந்து காலையில் எந்திரிச்ச உடனே மார்க் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சோம். சரி, எட்டு மணிக்கு எந்திரிச்சோம். இப்போ இதுவே ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து ரெண்டு மணிக்கு தான் தூங்கியிருக்கேன். ஆனால் மூணாம் தேதி நம்ம வந்து காலையில் எந்திரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலையாக வந்து ஒரு ஆறு மணிக்கு இல்லது ஏழு மணிக்கு நம்ம எந்திரிக்க வேண்டியதாக போச்சுன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இங்கே வந்து வெறும் ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். ஸோ மினிமம் எயிட் ஹவர்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி ஆகணும். இது எதனால் அப்படின்னு பார்த்தா மேபி ஒர்க்கோ இல்லை வந்து இன்ஸ்டாகிராமோ எதை வேணாலும் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ட்ராக் பண்ணும்பொழுது மந்த் எண்ட் ஃபுல்லாக ட்ராக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்க வேண்டியதில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கா, நம்ம வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு இன்னும் இப்போது அஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு மணிக்கே வந்து தூங்கிடுறேன். காலையில் ஆறாந்தேதி வந்து காலையில் ஆறு மணிக்கு நான் வந்து தூங்குறேன் அப்படின்னு வச்சுக்கோம். ஸோ ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஸோ அப்போது டென் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தூங்கியிருக்கோம். டென் ஹவர்ஸ் வந்து தூங்கியிருக்கோம். இது வந்து ஒரு குட் ஸ்லீப் அப்படிங்கிறத வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது மாதம் ஃபுல்லாக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என் எங்கே வந்து மிஸ் அவுட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இந்த மாதிரி ஒரு ஜேர்னலில் தான் வந்து நான் இன்னும் வேறு ஆர்டர் போட்டிருக்கேன். நான் இதை வந்து நெக்ஸ்ட் மந்த் ஸோ என்ன சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு நான் நெக்ஸ்ட் மந்தில் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதெல்லாமே ஃபில் பண்ணி அதை அடுத்த மாதம் நான் ட்ராக் பண்ணக்கூடியது என்னுடைய ஒன் மந்த் டேட்டாவோடு நான் வந்து போடுறேன். அதை வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்க்கலாம் என்ன இம்ப்ரூவ் ஆகிருக்கு, என்ன சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் பண்ணுறேன். நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கான டெம்ப்ளேட் எல்லாமே நான் வந்து ஏதாவது ட்ரைவில் போட்டு நான் லிங்க் வந்து கேப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வருஷத்தை வந்து நம்ம வீணடிச்சிட்டோமே அப்படிங்கிறத வந்து வருஷ கடைசியில் ஃபீல் பண்ணாமல், ஸோ அடுத்த வருஷத்தை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும், நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த இயர் எண்ட்லேயே நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பெரிய பொட்டன்ஷியலான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்டிவான இயராக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம். உங்களுக்கும் அது இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ உங்கள் ஃபேமிலியோட நல்லா ஹெல்த்தியாக நல்லா வந்து ஒரு ப்ரொடக்டிவான நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களோட சந்திக்கலாம். டாடா.